Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு என்ன பதிவு அப்படின்னா, நம்ம பிள்ளையார்பட்டி கோயில் போயிருந்தோம்ல, அங்கே உள்ள ஒரு சின்ன ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ இதில் வந்து நிறைய ஒரு சஸ்பென்ஸ் நான் வந்து உங்களுக்கு கொடுப்பேன். அதை வந்து நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லணும். ஓகே, நம்ம வந்து வீடியோக்குள்ளே போக ஆரம்பிக்கலாம். இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து பிள்ளையார்பட்டி பக்கத்தில் தான், அதாவது காரைக்குடி, காரைக்குடி பக்கத்தில் தேவகோட்டை இருக்கும். அதுக்கு பக்கத்தில் ஒரு கிராமம் தான் என்னோடய சொந்த ஊர், அதாவது அப்பா அம்மாவுடைய ஊர். அங்கே தான் வந்து இத்தனை வருஷ காலமும் நம்ம இருந்திருக்கோம். ஆனால் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்து பிள்ளையார்பட்டியே போனதில்லை. நம்மளுடைய மகா கார்த்திகை தீபம் வந்ததில்லை. இப்போது அதுக்கு முன்னாடி பரணி தீபம் அன்னைக்குன்னு அங்கே வந்து ஒரு ஃபங்க்ஷன், எங்கள் அக்கா பொண்ணு வீடு கட்டி ஃபங்க்ஷன் வச்சுருந்தா, வீடு கிரகப்பிரவேசம். அதுக்காக பார்த்தீங்கன்னா போக வேண்டிய சுச்சுவேஷன் அவங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் சொன்னாங்க. சரின்னு டக்குன்னு கிளம்பி போயாச்சு. அன்னைக்கு கூட நான் பரணி தீபம் வைக்கலைன்னு கூட உங்களுக்கு vlogல சொல்லியிருப்பேன். சரி, போயிட்டு வரும்போதே போய் நம்ம கற்பக விநாயகரை போய் பார்த்துட்டே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயே ஆகணும்னு போயாச்சு. இது வரைக்கும் எத்தனையோ டைம் வந்து பிளான் பண்ணி போவோம். சரி, அம்மா ஊருக்கு போயிட்டு வரும்போது ரிட்டர்ன் வரும்போது கோயிலுக்கு போயிட்டு நம்ம வீட்டுக்கு போய்க்கலாம் அப்படின்னு. ஆனால் ஏதாவது ஒரு காரணத்தில் அது வந்து தடங்கலாயிட்டே இருந்தது, போய் பார்க்க முடியாமவே இருந்தது. அன்னைக்கு பரணி கார்த்திகை தீ தீபம் அன்னைக்குன்னு நான் போய் விநாயகரை பார்த்தது அவ்வளோ ஒரு சந்தோஷம். விநாயகருடைய சிலை அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அருகம்புல் வந்து மாலை வாங்கிட்டு போயிருந்தேன், அர்ச்சனை கூடையும் வாங்கிட்டு போயாச்சு. போனோம் பார்த்தீங்கன்னா லேட்டாக ஆகிடுச்சு. ஏன்னா காலையில் அங்கேருந்து ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு கிளம்புறதுக்கே வந்து பத்தரைக்கு மேலே தான் கிளம்பணும். அங்கேருந்து திரும்பி பத்தரைக்கு மேலே ஆயிடுச்சு கிளம்பும்போது. இங்கே கோயிலுக்கு வர்றதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அந்த நடையெல்லாம் சாத்துறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அப்புறம் டக்குன்னு உள்ளே போயிட்டோம். போயிட்டு ஆனால் உள்ளே வந்து கோயிலுடைய சன்னிதானம் உள்ள கருவறை இருக்குல்ல, அதெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணலை, அது எப்போதும் திறந்து தான் வச்சுருக்குறாங்க. உள்ளே போனால் எப்போதும் பூஜை நடந்துகிட்டே இருக்குது. ஏன்னா இந்த டைம் வந்து இந்த ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறவங்க, பழனிக்கு மாலை போடுறவங்கெல்லாம் மாலை போட்டிருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து தரிசனம் பண்ண வந்துகிட்டே இருக்காங்க. கூட்டம் வந்து அவ்வளோவா இல்லை. போய் பக்கத்தில் போய் நின்று மு அதாவது விநாயகரை வந்து பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தார் விநாயகர். அப்படியே நல்ல பெரிய தொந்தியோட அப்படியே அமைதியாக உட்கார்ந்துருந்தார். வெள்ளி கவசம் வந்து அவங்க அன்னைக்கு வந்து வெள்ளி கவசம் பண்ணியிருந்தாங்க. அந்த அலங்காரம் வந்து வெள்ளி கவசமாக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தார். முடிச்சுட்டு தரிசனம் பண்ணால் உள்ளெல்லாம் கேமரா அலோட் கிடையாது. அதனால வந்து நான் வெளியில் மட்டும்தான் ஷூட் பண்ணியிருப்பேன். அப்புறம் உள்ளெல்லாம் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விநாயகருக்கு முன்னாடியே வந்து உட்காந்துருந்தேன். அந்த விநாயகர்கிட்ட நம்ம உட்காந்து பார்த்தாவே விநாயகரோட அந்த சுற்றி வந்து கருவறைக்குள்ள வந்து தீபம் வச்சுருப்பாங்க. அந்த தீப ஒளியில் அவ்வளோ அழகாக தெரிஞ்சார். வலம்புரி விநாயகர் வந்து அங்கே இருப்பாங்க.
அதனால் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு மனசுக்குள்ளே இத்தனை நாள் இருந்த ஒரு தடங்கள், கவலைகள் இதெல்லாம் போயிடுச்சு. எனக்கு போய் அவரை பார்த்த உடனே ரொம்ப ரொம்ப மனசுக்கு அவ்வளோ சந்தோஷம். சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் பக்கத்துலேயே ஒரு சின்ன ஒரு மலை, அங்கே ஒரு விநாயகர் இருந்தார். அவரையும் போய் அதில் பூட்டி இருந்தது. சரின்னு எல்லோரும் போய் அப்படியே வந்து மலையை மட்டும் அந்த விநாயகர் மட்டும் அந்த மலையில் சுற்றிட்டு அப்புறம் இறங்கி வந்தாச்சு. அப்புறம் வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா பிரசாதத்துக்கு கொடுத்தா அங்கே வந்து இந்த நிறைய மாடுகள், நம்ம மாலை வாங்க முடியாது. நம்மளுடைய பையை பார்த்தாவே அது ஓடி வந்து கையிலேருந்து பிடுங்க ஆரம்பிக்குது. இந்த ஒவ்வொரு இடத்துக்கு நம்ம டூர் போனோம் அப்படின்னா குரங்குகள் பண்ணுள்ள சேட்டை, அது மாதிரி இங்கே இருக்கக்கூடிய மாடுகள் வந்து பையவே வந்து பிடுங்க ஆரம்பிக்குது. வேகமாக நம்ம மாலையை கையில் வாங்குறக்குள்ளேயுமே அது வந்து பறிக்க வந்துடுது. அப்படி இருந்தது. அதுக்கிட்ட இருந்து காப்பாற்றி மாலையை கொண்டு போய் சுவாமிக்கு போட்டு தரிசனம் பண்ணுறதுக்குள்ளேயும் ஒரு வழி ஆயாச்சு. அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டு அப்படியே பசுமாட்டுக்கு வந்து அந்த வாழைப்பழம் இருந்தது. அதை ஒரு ரெண்டு மாடு வந்துருந்தது. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு மாட்டுக்கும் ஆளுக்கு ஒவ்வொரு பழம் கொடுத்துட்டு அப்படியே வந்து சாமியை கும்பிட்டு முடிச்சுட்டு வெளியிலையும் வந்தாச்சு. வரும்போது நம்ம சும்மா வருவோமா? எங்கே போனாலும் எதையாவது ஒன்று வாங்கிட்டு தானே வருவோம். அது எப்படி நம்ம சும்மா வருவோம்? எல்லா பொருளுமே நம்ம வீட்டில் இருந்தாலும் ஆனால் எதையாவது ஒன்று வாங்கணும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃபேவரட் தெய்வம் என்னோடய விநாயகர் பெருமான், என்னுடைய வாழ்க்கையே வந்து வளமாக்கியவர். எனக்கு உள்ள தடங்களை அத்தனையுமே வந்து அடியோடு வந்து நொறுக்கி எடுத்தவர் வந்து இந்த விநாயகர் பெருமான் தான். இவர்கிட்ட போய் நின்று நான் ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு சொன்னேன்னா போதும், அது அப்போவே வந்து தவிடு பொடி ஆகிடும். அவ்வளோ ஒரு சக்தி வந்து இந்த விநாயகர் பெருமானுக்கு இருக்குது. எப்போதுமே நம்ம வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே பார்த்தாலும் விநாயகர் தான் இருப்பார். நம்மளுடைய ஹாலில் பார்த்தீங்கன்னா பெரிய விநாயகர் வச்சுருப்பேன். பூஜை அறையில் ஒரு விநாயகர், உள்ள பெட்ரூம் என்ட்ரி ஆகிற இடத்துல ஒரு விநாயகர், இப்படி விநாயகராக தான் வச்சுருப்பேன். அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு சரி ஓகே இங்கேருந்து கண்டிப்பாக ஒரு கற்பக விநாயகர் நம்ம வாங்கிட்டே போகணும் அப்படின்னு நினச்சிட்டு அப்படியே உள்ளே போயிட்டு அப்புறம் கடைகள்லாம் வந்து அப்படியே சுற்றி பார்த்தோம். பார்த்து முடிச்சுட்டு நம்முடைய காருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விநாயகர் மட்டும் வாங்கி வைக்கணும். வேல் வச்சுருந்தேன், ஆனால் வந்து விநாயகர் வந்து வைக்கலை. வைக்கலை அப்படின்னா மொதல் ஏற்கனவே வச்சுருந்தது இந்த ஒரு டைம் வந்து ஆக்சிடெண்ட் ஆச்சுன்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து ஒரு மாதிரி டேமேஜ் ஆகிடுச்சு. அதை அம்மா எடுத்துகிட்டு போயிட்டாங்க, அது கீழே போடக்கூடாது அப்படின்ட்டு, ஏன்னா இத்தனை உயிரை காப்பாற்றி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானும் ஒவ்வொரு கடைகளில் போய் பார்ப்பேன். இப்போது கூட பாண்டிச்சேரி போயிருந்தவங்கள அந்த மணக்குளம் விநாயகர் கோவில் அங்கேயும் போயிட்டு கூட இது மாதிரி ஒரு விநாயகர் வாங்கி வைக்கணும்னு பார்த்தேன். ஆனால் கரெக்டாக செட் ஆகலை. ஆனால் இங்கே தான் கற்பக விநாயகர் தான் நான் உன் கூடவே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக செட் ஆகிட்டார். இந்த இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெயிட்டு, நானூற்றி ஐம்பது ரூபாங்க. இது ஒரு ஒரு மெட்டல், அந்த நல்ல வெயிட்டான ஒரு மெட்டலில் செஞ்சது இது. நல்லா அழகாக மேலே வந்து கொடையோட அப்படியே அந்த கற்பக விநாயகர் உள்ள அந்த சிலை எப்படி இருக்குமோ அதோட அந்த உருவ அமைப்பில் ரொம்ப அழகாக இருந்தது. ஏற்கனவே இந்த குட்டி வேல் வந்து வச்சுருந்தேன். இதுதான் வந்து அந்த மணக்குள விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு வரும்போது இந்த குட்டி வேல் வாங்கிட்டு வந்தது. விநாயகர் வாங்க முடியலே அப்படின்னு சரி முருகரையாவது கூட்டிகிட்டு போவோம்னு வாங்கிட்டு வந்துட்டேன். அது அப்பையிலேருந்து காருக்கு முன்னாடி ஒட்டியிருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ அழகாக இந்த விநாயகரை வாங்கி ஒட்டிட்டேன். அதுக்கப்புறம் அன்றைக்கெல்லாம் செம்ம மழை, செம்ம புயல் இல்லை. அன்றைக்கி எல்லா பக்கமும் ரெட் அலர்ட் கொடுத்துருந்தாங்கல்ல, அப்படியே பாருங்கள் தண்ணி ரோடெல்லாம் வந்து குளம் மாதிரி நின்றுது. அப்புறம் சாமியை கும்பிட்டு வரையில் நம்மளுடைய கற்பக விநாயகரை நான் கையோடு வந்து வாங்க நம்ம வீட்டுக்கு போவோம்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டேன். இதில் நான் எந்த விநாயகர் வாங்கியிருப்பேன் அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நான் வந்து வீடியோ கொடுப்பேன். அதுக்காக தான் இத்தனை நாள் நான் கொடுக்கல, சஸ்பென்ஸாகவே வச்சுருக்கேன். நம்ம வீடியோ பார்க்குற எல்லாரும் இந்த விநாயகர் இந்த ப அதாவது vlogல பார்த்த விநாயகர் எது வாங்கியிருப்பேன் அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அப்படியே வரும்போது அப்படியே சூடாக வந்து தாராபுரம் வந்துட்டு அங்கே வந்து அப்படியே சூடாக அந்த பஜ்ஜி, போண்டா, பாதாம் பால் இதெல்லாம் குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்தாச்சு. இவ்வளோ தான் நம்மளுடைய கற்பக விநாயகர் கோவிலோட vlog. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லோரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுங்க. கண்டிப்பாக எந்த விநாயகரை நான் கையோடு கூட்டிகிட்டு வந்திருப்பேன் அப்படிங்கிறத உங்களுடைய கமெண்ட்ஸில் சொல்லணும். நான் எதிர்பார்த்துட்டே இருப்பேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.